விழாக்குழு தலைவர் கொடியரசு திறந்து வைப்பார்.
வண்டி போன போது பரிசு கொடுங்கப்பா, பரிசு அறிவிக்கப்பா. ரெடி.
1, 2, 3.
ஆள் ஒதுங்க, ஆள் ஒதுங்க, மாடு வருது, ஒதுங்கு ஒதுங்கு, மாடு வருது, மாடு வருது, விழாவுல ஒதுங்கு.
வலது பக்கம் காரு ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் காரு. நடந்து கொண்டிருக்கும் தேன் சுற்று முதல் சுற்று, முதல் சுற்று 46 வண்டிகள். முதல் சுற்றுல 23 வண்டி. எத்தனை வண்டி? 16 வண்டிகள், 16 வண்டிகள். 32 ரெண்டா பிரிச்சிருக்கு. 16 வண்டிகள் நடந்து முடிந்த பத்தாம் சுற்று ரெண்டாவது சுற்றுல நீங்க பார்த்தா அதே ரிசல்ட் தான். ரிசல்ட் ஒண்ணும் மாறல. முதலாவதாக கம்பம் அஜித் குமார், இரண்டாவதாக தேவாரம் சகாயர் இலந்தை குளம் முனியசாமி, மூன்றாவதாக சின்னமனூர், நான்காவதாக கூடலூர் கூட்டுவண்டி அன்பு. திட்டு நடுவு திட்டு நடுவு திட்டு ஓட்டாளிகள் கவனத்திற்கு நடுவு திட்டு நடுவு திட்டு. முதலாவதாக கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டி இணைந்து, இரண்டாவதாக கம்பம் ஏபிஆர் குமரன், மூன்றாவதாக பூசாரி கவிண்டன் பட்டி, நான்காவதாக கே கே பட்டி, ஐந்தாவதாக கம்பம் கூடலூர் இணைந்து, ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக கம்பம், எட்டாவதாக கே கே பட்டி, ஒன்பதாவதாக மதகுப்பட்டி கோம்பாய், பத்தாவதாக கூடலூர்.
தெரியுதா இடம் கிடைச்சா ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிக்க.
ரோடு முழுவதும் வண்டிகளாக, ரோடு முழுவதும் வண்டிகளாக பல்லாப்பழத்துல ஈமுச்ச மாதிரி இருக்கு பாருங்க. பாரு, 1 2 3 வரிசைகள், கண்கொள்ளா காட்சியா, மாடுகளா குதிரைகளா.
பண்ணு.
முதலாவதாக கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டு தேவலிகாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திராஜ். இரண்டாவதாக கம்பம் குமாரா பூசாரி கவிதன் பட்டு பங்களா மணியா தாயம்மாள் நினைவாக வன ராஜாவா. கடுமையான போராட்டம் நடந்து முடித்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். வலது பக்கம் காரு சமீலா, வலது பக்கம் காரு. இரண்டாவதாக வெற்றி பெற்றது தேவாரம் சகாயர் இலங்கை குளம் முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர்.
மாடை தாண்டி போகும்போது ஸ்லோவாக போகலாம்.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது சின்னமனூர், நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர் வண்டி அன்பு. நடந்து கொண்டிருக்கும் தட்டான் சுற்று முதல் சுற்று தற்சமயம் முதலாவதாக கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
நீ ஸ்லோவாக போ.
இரண்டாவதாக சரவண சாமி கவிதன் பட்டி பங்களா மணி தாயம்மாள் நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. மூன்றாவதாக வலது பக்கம் காரு, ஓட்டார்கள் கவனத்திற்கு வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு மதகுபட்டி KRP செல்வம் அம்பலமா, கோம்பை தக்காளியா, ஓகே குமார் ஓட்டை பற்றியா, தேவ விகாசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சரவணனா சந்திரனா, கடுமையான போராட்டம். கடுமமா தெய்வமா ஆனந்தனா. வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. யாரடி வேற எழுதல? தவமணியா தக்காளி. தவமணியா சந்திரனா முதலிடத்தை பிடித்து நடந்து முடித்த தட்டான் சுட்டு இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். இரண்டாவதாக வெற்றி பெற்றது தேவம் சகாயர் இளந்தை குளம் முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக வெற்றி பெற்றது சின்ன மனோர். நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர். சரவணே, ஏ ஆளு நிப்பாட்டியா? 3 பேர் ஓடியாரா? நிப்பாட்டு, ஆளு நிப்பாட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக பரிசு மதகுப்பட்டி சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி ARP செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஓகே குமார் காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓட்டைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கூட்டாளி ஜல்லிக்கட்டு. குமார். இரண்டாவதாக தேவாரம் சகாயர் இளந்தை குளம் ஊராட்சி மன்ற தலைவர் முனியசாமி வீர முனியசாமி. மூன்றாவதாக சின்னமனூர், நான்காவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு நாட்டத்து கட்டியிருந்த.
கடுமையான போராட்டம். சரவணனா சந்திரனா? கம்பம் ஓகே குமார் ஓடைப்பட்டி தேவ விகாசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தாயம்மாள் நினைவாக வண்ண ராஜாவா பூசாரி கவிட்டன் பட்டி பங்களா மணியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக கம்பம் ஓகே குமார், கல்லுகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓட்டைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்த கடுமையான போராட்டம். மூன்று வரிசைகள், மூன்று வரிசைகள், இங்க பார், மூன்று வரிசைகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சரவணனா, சந்திரனா, ஆனந்தனா, நவீனா, தப மணியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். இரண்டாவதாக தேவாரம் சகாயர் இலந்தை குளம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர். மூன்றாவதாக ஜனனி ஸ்ரீ கோவர்த்தினி ஜனனி ஸ்ரீ. நான்காவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு. நடந்து கொண்டிருக்கும் பத்தாம் சுற்று முதல் சுற்று ஒன்றல்ல இரண்டல்ல, 16 வண்டிகள், 16 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கம்பம் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓகே குமார் ஓடைப்பட்டி தேவ விகாஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக பூசாரி கவிண்டன் பட்டி பங்களாமணி தாயம்மாள் நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கடுமையான போட்டியின் மூன்றாவதாக இவர்தானே மதகுபட்டி KRP செல்வமா கோம்பை தக்காளியா? தவமணி தானே மூணாவது. நடந்து முடிந்த தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அஜித் குமார். இரண்டாவதாக தேவாரம் சகாயா இலந்தை குளம் வீரமுனியசாமி. மாடை பார்த்து ஓட்டி வரலான்னு மட்டும் வேண்டு ஓட்டி ஓட்டிடலாம். போ, அப்படியே ஓட்டிடு. ஓகே குமார், ஆமா. மற்றபடி எது நுழைவு என்னவா? அதுல எழுதியிருக்கிறது தேவ விகாசம் எழுதியிருக்கியா?
இரண்டாவதாக தேனி மாவட்ட கலைஞர் வளர்ப்பு நல தலைவரும் ஓகே குமார், ஓகே குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் கோட்டை பற்றி தொப்பிமணி இணைந்த. மூன்றாவதாக ஈவிஆர் குமரன் தம்பு மாணவர் ஈவிஆர் குமரன் திருநி பட்டி கோணை முத்தையா இணைந்து நான்காவதாக வரப்போகிற நாடாக பூசாரி கவிஞர் பட்டி சங்கராமணி தாயம்மாள் நினைவாக வன ராஜா நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக மூன்றாவதாக கம்பம் சுருளிப்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. நான்காவதாக பூசாரி கவிண்டன் பட்டி. பைக்கு பைக்கு வந்துரு, யாருமே பைக்கில் வந்த லேச விட்டா போ. கூட பால்வடி மறக்காதவனா கம்போனு வீணா பண்ணியா பால்வாடிகள். கடுமையான போராட்டம். கம்மியா போ டூ வீலர் டூ வீலர் நிக்கிறியா இல்லையா? மூணாவது வண்டி பின்னாடி வராத டூ வீலரு. போடு வந்த பையன் நெல்லு, மாடை மறிக்க கூடாது. நெல்லு அங்கிட்ட ஒரு லைட் போட்ட வண்டி, அது என்ன கேமராவா? சரி சரி. இந்த கோபாத்த சட்டை நிக்கிறியா? இந்த காவல்துறை நிப்பாட்டு சொல்லவா? அன்பா சொன்னா கேட்கணும். பின்னாடி நாலாவது மாடு, ஓ மாடு அஞ்சாவது வந்தா நீ மூணாவது வண்டி பின்னாடி வருவியா? நல்லா யோசிச்சு பாரு. சொல்லு, அன்பா சொன்னா கேளு, நில்லு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓடைப்பட்டி தொப்பிமணி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திராஜ். மூன்றாவதாக வர்றாப்ல என்ன? இல்ல இல்ல. மூன்றாவதாக கம்ப மாணவர் ஈவிஆர் குமரன் சுருளிப்பட்டி சோனை முத்தையா இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக பூசாரி கவிதம்பட்டி பங்களாமணி தாயம்மாள் நினைவாக வனர் ராஜா நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. சிவகங்கை மாவட்டம் செல்வம் அம்பலம், செல்வம் அம்பலம் கோபால் தக்காளி கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் நல தலைவர். பாத்துப்பா, திட்டுப்பா திட்டுப்பா, மறிச்சு தட்டம் திட்டுன்னு தள்ளி விட்டுறாங்க. மறிக்காம வரசு மட்டும் ஓட்டுங்க, மறிக்காம போது தங்கம் தவ மணியா கேமரா முன்னாடி ரெண்டு கேமரா ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் செல்வம் அம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார், ஓகே குமார் தொப்பிமணி ஓடைப்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திராஜ். மூன்றாவதாக கம்பம் மாநகர் பட்டி சோடை முத்தையா மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
அப்பா மாடு கொஞ்சம் மாடு வந்துட்டு மாடு
நான்காவதாக கடுமையான போராட்டம்.
அண்ணே, ஓட்டாளி மாட்டை இழுத்து பிடிச்சுவாங்க. அண்ணே, ஓட்டாளி மாட்டை இழுத்து பிடிச்சுவாங்க. நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்ச்சியும் எக்ஸ்பிரஸ் சேனல் மூலியமாக லைவ் டெலிகாஸ்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம்.
ஆறாவது.